இது பொதுவாக சொல்கிறாங்க. அவர் பேச காட்டுங்க. இதோ காட்டிட்டேனே. மாமா பார் ராம். மாமாவை கொஞ்சம் பாருங்க.
சும்மா இல்லாம சலூன் கடையில் போய் உட்காந்து முடி வெட்டிட்டாங்க. அதான் மூஞ்ச பார்க்க முடியல.
அடடடடா. ஏ அண்ணங்க தானே வந்துட்டா.
சரி சரி. ஏய் ஏய், வாய மூடி. சீ, சீ, சீ. Hi Ramar.
Good night Siva. Good நைட்.
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா?
சொல்லுங்க ஜோஷ் பிரதர். ஹாய் மாமா. ராமர் ஹாய் போட்டிருக்காரு.
ஹாய்.
எங்க மாமா ஸ்வேதா? மாமா கத்தாதீங்க.
நான் எங்க கத்துறேன்? ஏய், வாய மூடுறி. உன் தொல்லை வேற தாங்க முடியலையா?
அவங்ககிட்ட பேச அவங்க நீ வாய மூடு டாடி முதல்ல.
மேல வா, மேல வா. மேல வா. மேல வாடி.
வா பாப்பா, இங்க மேல வா, பாப்பா இங்க வா. பாப்பா இங்க வா.
இங்க வா, இங்க வா, இங்க.
டாடி மம்மம் தர்றாங்க. மேல வா, மேல வா, இங்க வா. ஒரே ரகல பாண்டிங்க இங்க. இதோ இவ ஒரு ரகல பாண்டி. பிங்கி ஹாய் சொல்லு. அங்க பாரு பிங்கி. இதோ இதோ, இதோ பிங்கி யாரு? இதோ, இது பிங்கி. இது யாரு? இது யாரு?
தங்க பிள்ளைங்க.
பிங்கி இது யாரு?
தங்க பிள்ளைங்க, தங்க.
பிங்கி இது யாரு? இது இங்க பாரு. பார்க்க மாட்டோம். இதோ பாருங்க, இங்க ஒரு தங்க
தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க, தங்க பிள்ளைங்க.
ஹாய் அண்ணா, உங்க சேனல்.
என்ன? சீதாவா? நீ தான் திட்டு திட்டு திட்டி அந்த சீதாவை அனுப்பி விட்டுட்ட. அப்புறம் எங்க இருந்து சீதா வரப்போகுது சொல்லு.
Thank you so much Ganesan. Thank you.
Sita எப்படி வரும்? நீ தான் வந்து திட்டுனல்ல அத சொல்லு. சீதா எப்படி வரும் சொல்லு. அது ஏதோ மூஞ்சி தூக்கி வச்சு போச்சு.
என்னது? என்ன இந்த ஆக்காரிக்க பண்ற கூட்டம்? புரியல புரியல ராம். சீதா இருக்கியா? சீதா இது வரைக்கும் வரவே இல்லை, கமெண்ட் பண்ணவும் இல்லை.
நீ தான் திட்டின இல்ல ராமா, அப்புறம் எங்க இருந்து வரப்போகுது அது சொல்லு.
வண்டி அங்கே மேலே விட்டாச்சு தானே.
ஆ?
டபுள் டக்கர் மாமா. டாடி கட்டிங் டபுள் டக்கரா?
டபுள் டக்கர் பஸ்ஸா? டபுள் டக்கர்.
அட அட டேய், மாசு காட்டுடா. சூர்யா பிரகாஷ் ஹாய், வணக்கம்.
டபுள் டக்கர்.
லைக் போடுங்க பாப்பா, லைக் போடுங்க.
ஆ, எப்படி மேஜிக் பண்ணி
ஷார்ட்ஸில் பார்த்தாராம். அதில் ஏதோ காமெடி பண்ணணுமா அப்போ சொல்கிறாரு. Thank you Ram, bad comment ஏதோ ரிமூவ் பண்ணியிருக்கிறதுக்கு மகிழ்ச்சி.
இந்த ராமுக்கு பேடு கமெண்டெல்லாம் ரிமூவ் பண்ண தெரியாத. ஸ்பேனர் எடுத்துக்கின்னு போயிடுச்சு வேற சீதா. நீ அதுக்கு மேல ஸ்பேனர் கையில வச்சுன்னு இருப்ப. வேஸ்ட்டு தானே சொல்லு.
இல்ல இல்ல, ஏதோ பிளாக் டைம் அவுட் கொடுத்துருக்கான்.
ஹாய் சூரிய பிரகாஷ், வணக்கம்.
புதுசா வரவங்க கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா?
Thank you.
நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? மிக்க நன்றி.
Hi Tamil vlog, welcome. எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கீங்களா? லைக் பண்ணுங்க.
ஆமா.
ஐடி பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி.
நமஸ்தே.
நன்றி. லைக் போட்ட எல்லாருக்கும் நன்றி.
ப்ளீஸ். ஆமா, சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
ஆமா. ஆமா.
எனக்கு சத்தியமா தெரியாத மாமா. என்னது தெரியாதா? என்ன ராம் தெரியல?
தெரியலையே.
என்ன உனக்கு தெரியல சொல்லு. மாமா இருக்கார் சொல்லி கொடுக்க. என்னது எதையும் தாங்குனதே மாமா பொறுமையா சொல்லி கொடுப்பாரு. கேளு, என்ன வேணாலும் கேளு. நம்ம மாமா ம் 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 கிச்சா.
வரும்போது ஸ்பேனர் வேணே வேணும்னு அழுவுறது. போகும்போது சொல்லாம கொள்ளாம எடுத்துன்னு போயிடுறது. என்ன கதை உங்க கதைன்னு எனக்கு தெரியல. ஆ?
பிளாக் பண்ணா
யாரு பிளாக் பண்ணது? நீ, பிரியா, சீதா 3 பேர் சண்டை போட்டு 3 பேர் பிளாக் பண்ணிக்கினீங்களா? அப்படியா ராம்?
என்ன பிளாக் புரியல ராம். ஏப்பா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, லைக் போடக்கூடாது, சப்போர்ட் பண்ணக்கூடாது. மாமா மச்சான் உனக்கு நோக்கு. மாமா மச்சான் நூக்கா? ஏன் குறு குறு குறுன்னு பார்க்குறேன்.
என்ன சொல்றதுன்னே தெரியல. அங்க என்ன போட்டிருக்காருன்னே புரியலையே.
இரு வரேன், நான் டிஸ்பிளே உனக்கு க்ளோஸ் அப் பண்ணுறேன். இதில் டைமர்.
ராம் சார்.
ராம் என்ன புரியல ராம், மாமாக்கு தெளிவாக.